இதயவர்மன் அவர்களை பெரும் திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் வெற்றியை களத்திறனின்னு ஈட்டி வரக்கூடிய ஈட்டி முனைகளை உங்கள் எல்லோருடைய உற்சாகத்தையும் நம்பிக்கையும் பார்த்து எனக்கும் எனர்ஜி பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கு சென்னை மற்றும் விழுப்புரம் மண்டல பிஎல்ஏ டூ பிஎல்சி பிடிஏ வாக்குச்சாவடி குழுவினருக்கான என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அந்த பயிற்சியினுடைய மாநாட்டை கலந்துகிட்டு உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சென்னை மண்டலம் விழுப்புர மண்டலங்கள் என்று இரண்டு மண்டலங்களை சார்ந்த பாக முகவர்கள் இங்கே வந்திருக்கீங்க உங்கள் ஜோனில் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் அடங்கியிருக்கு அதாவது தமிழ்நாட்டின் ஐந்தில் ஒரு பங்கு நீங்க முகவர்கள் பயிற்சி நிகழ்ச்சிய மாநாட்டை போல ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் செயல் வீரர் அன்பரசன் அவர்களை நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் சகோதரர் அன்பரசனை பொறுத்த வரைக்கும் கழகத்தில் கொடுக்கக்கூடிய பொறுப்பாக இருந்தாலும் சரி ஆட்சி நிர்வாகத்தில் கொடுக்கக்கூடிய பொறுப்பாக இருந்தாலும் சரி அதில் தன்னை நிரூபிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படக்கூடியவர் அதே போலத்தான் இந்த மாநாட்டையும் சிறப்பாக நடத்தி தன்னை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் அதேபோல் இந்த மாநாட்டை ஒருங்கிணைச்ச சென்னை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தலைவர் கலைஞர்வர்களால் தகத்தக என்று போற்றப்பட்ட ஆ அவர்களுக்கும் வேங்கையின் மைந்தன் என்று அழைக்கப்படும் மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அதேபோல இந்த இரண்டு மண்டலத்திற்குட்பட்ட மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் தோளோடு தோல் நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சென்னையில் மொத்தம் இருபத்தி ஒரு தொகுதிகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆறு தொகுதிகள் காஞ்சிபுரத்தில் பத்து தொகுதிகள் கடலூர் கிழக்கில் ஐந்து தொகுதிகள் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏழு தொகுதிகள்னு மொத்த நாற்பத்தொம்பது தொகுதிகளின் வெற்றியை உறுதி செய்ய நாம் இங்கே கூடியிருக்கிறோம் சென்னையும் வட தமிழ்நாடும் எப்பவுமே திமுகவின் கோட்டைன்னு திரும்பவும் நான் நிரூபித்து காட்டணும் எப்பவும் போல உங்ககிட்ட இருந்து தான் நம்ம வெற்றியை தொடங்க போகிறோம் அதனால தான் இந்த கூட்டத்தையும் இந்த மண்டலத்தில் இருந்து நான் தொடங்குகிறேன் தேர்தல் பணின்னு வந்துட்டால் கழக உடன்பிறப்புகளை அடிச்சிக்க ஆளே கிடையாது இதை நான் மட்டுமல்ல கழகத்தின் எதிரிகளை பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்காங்க அதே வேகம் அதே ஆற்றல் அதே சுறுசுறுப்பு அதே கவனத்தோடு இந்த முறையும் உழைக்க நீங்க தயாரா தமிழ்நாடு முழுக்க எல்லா பூத்துலையும் நூறு வாக்காளர்களுக்கு ஒரு உறுப்பினர் வீதம் ஒவ்வொரு பூத்துலேயும் சராசரியாக பத்து வாக்குச்சாவடி குழுவினுடைய உறுப்பினர்களை நாம் நியமிச்சிருக்கிறோம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி மேக்ரோ மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தேர்தல் களத்தில் திமுக தான் ஈரோ இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத கட்டமைப்பு நம்மக்கிட்ட இருக்குது தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பூத்துகளுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஐயாயிரம் ஒவ்வொரு பூத்துக்கும் நாம் செட் பண்ணியிருக்கக்கூடிய மினிமம் டார்கெட் எவ்வளவு தெரியுமா ஒவ்வொரு பூத்துக்கும் முந்நூற்றி ஐம்பது வாக்குகள் இந்த டார்கெட்டை நாம் அச்சீவ் பண்ணால ரெண்டு கோடியே அறுபது லட்சம் வாக்குகளுக்கு மேல் நாம் வாங்கிவிடலாம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த தேர்தலில் நம்ம கட்டாயம் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் வாக்குகளுக்கு குறையாமல் வாங்கியாகணும் என்று சொல்லியிருந்தேன் இதை சாத்தியப்படுத்தி காட்டுவது உங்களுடைய பொறுப்பு இதை எப்படி பண்றது ரொம்ப சிம்பிள் நீங்க ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது நாற்பது ஐம்பது வாக்குகளுக்கு பொறுப்பேற்றுக்குங்க சக்சஸ்ஃபுல்லா செஞ்சாலே வெற்றி உறுதி ஏற்கனவே ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை மூலமாக ஒரு கோடியே பதினான்கு லட்சம் குடும்பங்கள் நம்ம கழகத்தோட இணைஞ்சிருக்காங்க இதுல ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகாம உதயசூரியனுக்கும் நம்ம கூட்டணி கட்சி சின்னங்களுக்கும் விழணும் ஓரணியில் தமிழ்நாடு மட்டுமில்லாம எஸ்ஐஆர் பட்டியல் திருத்தம் மூலமாக நான் ஏற்கனவே ரெண்டு மூன்று தடவை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டையும் நாம் நேரில் சந்திச்சு ஆதரவு திரட்டி இருக்கிறோம் அடுத்ததா ஸ்டாலின் மகளிர் படையில் இருக்கக்கூடிய மகளிர் அணியினர் வீடு வீடாக பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க ஏன் இதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா நம்ம பிரச்சாரமே அடிமட்டத்திலிருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு வாக்கையும் கவனத்தில் தான் உருவாக்கி இருக்கிறோம் மற்ற எல்லோரையும் விட முக்கியமாக நீங்கள் தான் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் நானும் அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ மண்டலத் தொகுதி பொறுப்பாளர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ என்னதான் உழைச்சாலும் உக்திகளை வகுத்தாலும் களத்தில் அதை வெற்றியாக உறுதி செய்ய போகிறது நீங்கள் தான் ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் வெற்றி வாக்குச்சாவடியாக மாற்ற உழைக்கப் போகிறது நீங்கள் தான் முன்கள வீரர்கள் உங்கள் உழைப்பில தான் நாம் ஏழாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போறோம் எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் எத்தனை புதிய ஊடகங்கள் வந்தாலும் ரிமோட்ல எத்தனை பேர் நமக்கு வேலை செஞ்சாலும் தேர்தல் பிரச்சாரத்தோட டாக்ஸஸ் தான் ரொம்ப முக்கியம் அதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நூறு வாக்காளர்களை தேர்தலுக்குள்ள மினிமம் அஞ்சு முறையாவது மீட் பண்ணணும் சந்திச்சாக்கணும் நான் ஏற்கனவே விருதுநகர் கூட்டத்தை சொன்ன ஒரு விஷயத்தை இந்த கூட்டத்திலேயே திரும்ப அழைத்து சொல்ல விரும்புகிறேன் பரம்பரை பரம்பரையாக திமுகவிற்கு வாக்களிக்கும் குடும்பமாக இருந்தாலும் சரி இதுவரை நமக்கு வாக்களிக்காத குடும்பமாக இருந்தாலும் சரி பரப்புரையின் கடைசி நிமிடம் வரை மக்களை சந்தித்து வாக்கு கொண்டே இருக்கணும் எலெக்ஷன் வந்துட்டா மக்கள் தான் இதமானர்கள் அதனால நம்ம திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளையும் திட்டங்களையும் அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பயனடைஞ்சு வரக்கூடியதையும் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் விளக்கமாக எடுத்து சொல்லுங்க தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ப்ரோ இன்கம்ஸ் தான் நிலவுது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை எங்குமே இல்லாத நிலைதான் இன்றைக்கு இருக்கு இதை அப்படியே நமக்கு ஆதரவான வாக்குகளாக மாற்றி வெற்றியை அறுவடை பண்றது உங்கள் கையில் தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருந்ததை விட தமிழ்நாடு முழுக்க நமக்கான வரவேற்பும் ஆதரவும் கூடியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வாங்கி இருக்கக்கூடிய வாக்குகளை பார்த்தா தெரியும் சட்டமன்ற தொகுதி வரையாக பார்த்தா தெளிவாக தெரியும் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே நம்மால் வெல்ல முடியும் அதற்கு ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் மக்களை சந்திச்சு ஆதரவு திரட்டுகிற உங்க பணி முடிய போறதல்ல அத்தோடு நம்முடைய கடமையும் முடிய போறதல்ல உங்களுக்குன்னு ஒரு அசைன் பண்ணிருக்க இருக்க நூறு வாக்காளர்களை நீங்கள் தொடர்ந்து அணுகணும் தேர்தல் அன்றைக்கு அவங்க எல்லாரையும் பூத்துக்கு வந்து நமக்கு வாக்களிப்பதை உறுதி செய்யணும் அது மட்டுமல்ல வாக்குப்பதிவு முடிஞ்சு மிஷினில் சீல் வச்சு எடுத்துட்டு போற வரைக்கும் நீங்க கவனமாக இருக்கணும் திமுக என்ற ஆலமரத்தினுடைய வேர்கள் நீங்கள் அறிவாலயத்துடைய அஸ்திவாரமே நீங்க தான் உங்களை நம்பித்தால் மொத்த கழகமும் இருக்கு என்னுடைய மொத்த நம்பிக்கையும் நீங்க தான் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணுங்க இயல்பாக பிரச்சாரம் பண்ணுங்க சகஜமாக பண்ணுங்க உரிமையோடு பண்ணுங்க ஒவ்வொரு வீட்டிலையும் நம்முடைய சாதனைகளை எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களே உணர்ந்து நம்மை வரவேற்பாங்க நண்பர்களுடைய டீக்கடையில் உட்கார்ந்து பேசுற மாதிரி பேசுங்க கலகப்பா பேசுங்க நம்ம கழக ஆட்சி மீண்டு வந்தால்தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தொடரும் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை காப்பாற்றப்படும் அவங்க மனசுல பதிய வைங்க குறிப்பாக இளைஞர்கிட்ட அவங்க கிட்ட நாம் செஞ்சிட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி சொல்லுங்க அவங்களுடைய வேலை வாய்ப்புக்காக கொண்டு வரக்கூடிய தொழிற்சாலைகளை பற்றி பொறுமையாக சொல்லுங்க இதுக்காக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை அடங்கியிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம் அதில் நம்மோட ஐந்தாண்டு சாதனைகள் விளக்கி சட்டப்பேரவையில் நான் பேசின ஸ்பீச் அந்த பேச்சு இருக்கு நீங்க எதை படிக்கிறீங்களோ இல்லையோ ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த குட்டி புத்தகத்தை கட்டாயம் படிச்சிடுங்க இது என்னுடைய ரெக்வஸ்ட் இல்லை கழகத் தலைவராக உங்களுக்கு போடக்கூடிய என்னுடைய உத்தரவு பிரச்சாரத்துக்கு போகும்போது கையோடு இதை எடுத்துக்கிட்டு போங்க இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு போங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முன் முன்பு நாம் என்னவெல்லாம் செஞ்சிருக்கோன்னு முதல்ல நமக்கு தெரியணும் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் சென்னைக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கோம் கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திருவிக்கா நகர் பெரியார் நகர் மகாகவி பாரதியார் நகர் என பல பேருந்து நிலையங்கள் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா போரூர் எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநில பூங்கா உள்ளிட்ட ஏராளமான பூங்கா விரைந்து தொடங்க இருக்கக்கூடிய பூந்தமல்லி போரூர் வடபழி இடையிலான மெட்ரோ ரயில் திட்டம் அந்த பணிகள் ஆறாயிரம் கோடி ரூபாயில வட சென்னை வளர்ச்சி திட்டம் முதல்வர் படைப்பகங்கள் பல்வேறு ஏரிகள் சீரமைப்பு வள்ளுவர் கோட்டம் விக்டோரியா ஹால் புதுப்பிப்பு ஜே அன்பழகன் பாலம் இதுபோக சைதாப்பேட்டை தொடங்கி தேராம்பெற்ற வரை மிகப்பெரிய பாலம் உருவாகி வருது கிண்டி வேளச்சேரி மேம்பாலத்திற்கு அடிக்க நாட்டி இருக்கிறோம் மத்திய கைலாஷ் மேம்பாலம் விரைவில் ஏன் வருகிற பதினைந்தாம் தேதி திறக்கப் போறோம் கிண்டியில குழந்தைகள் மருத்துவமனை அமைக்க அடிக்க நாட்டி இருக்கிறோம் மேலும் பிராமி பல்முனை போக்குவரத்து மையம் இருபத்தேழு மாடி சென்ட்ரல் டவர் கட்டடம் குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் கிண்டி சுற்றுச்சூழல் பூங்கா கலைஞர் கன்வென்ஷன் சென்டர் உலக தரத்திலான விளையாட்டு நகரம்னு அடுத்தடுத்து திட்டங்களும் இருக்கு இப்படி ஒவ்வொருவரும் தங்கள் மாவட்டத்துக்கு தொகுதிக்கு நகரத்துக்கு நம்ம அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை மக்கள் மத்தியில் பரப்புரை செய்யணும் தொழில் துறையை பதினோரு லட்சம் கோடி பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து முப்பத்தைந்து லட்சம் பேருக்கு நேரடியாக மறைமுகமாகவும் வேலை வாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்கிறோம் நாளைக்கு கூட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நூற்று கணக்கான நிறுவனங்களை திறந்து வச்சு பல நிறுவனங்களுக்கு அடிக்கல் நாட்டி முதல் முறையா செயலாடு மேலும் பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அரசு ஊழியர்களுடைய நீண்டகால கால கோரிக்கைகளை இருக்கிறோம் சிறுபான்மையின மக்களுக்கு தொடர்ந்து நலத்திட்டங்கள் அறிவிக்கிறோம் விவசாயிகள் நன்மைக்காக இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு தந்திருக்கிறோம் நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்திலிருந்து ஐநூறு ரூபாய் நிர்ணயம் செஞ்சிருக்கிறோம் எண்ணற்ற தடுப்பணைகள் வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம் நாம கவர் பண்ணாத தரப்பே கிடையாது நம்ம சாதனை பண்ணாத செக்டாரே கிடையாது எல்லாத்தையும் சொல்வதற்கு நேரம் இல்லாட்டையும் நீங்க யாரை பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பான திட்டங்களை சாதனைகளை டக்கு டக்குன்னு சொல்ற மாதிரி இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நாம நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள் தான் அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை வழிநடத்த போகிற ப்ளூ பிரிண்ட் அதிகம் சொன்னதை மட்டும் இல்ல சொல்லாத பல திட்டங்களை செஞ்சிக்காட்டு அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு மீதமுள்ள கோரிக்கைகள் வாக்குறுதிகள் அடுத்து அமைய இருக்கக்கூடிய திராவிட மாடல் நாம தான் செஞ்சு தரப்போறோம் சொல்லுங்க அடுத்த ஐந்து தமிழ்நாட்டு வளர்ச்சி உலக நாடுகளுக்கு இணையாக உயரக்கூடிய நில வரும் என்ற நம்பிக்கையை மக்களிடத்தில் ஏற்படுத்துங்க நாம் ஆட்சிக்கு வர வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு இவ்வளவு நேரம் சொன்ன நம்முடைய திட்டங்களை சொன்ன அதே போல் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை மக்களுக்கு விளக்கி சொல்லணும் தற்போதைய சூழல்ல திமுகவை தவிர யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது சர்வ நிச்சயமா டெல்லி பாஜக ஆட்சியாக தான் இருக்கும்னு தெல்ல தெளிவா புரிய வைங்க நம்ம கூட்டணியை தவிர வேற யாருக்கு வாக்களிச்சாலும் இதுவரை நாம பண்ணிக்கிட்டு வரக்கூடிய நலத்திட்டங்கள் ஸ்டாப் தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவை புரச்சிருவாங்க இதுவரை நாம் சாதிச்சு காட்டிருக்கூடிய வளர்ச்சியை பின்னோக்கி கொண்டு போயிடுவாங்க வளர்ச்சி அரசியல் மாறி கலவர அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடக்கும் நடக்க போற தேர்தல் ரெண்டு கூட்டணிகளுக்கு இடையில் நடக்கிற தேர்தல் இல்லை இது தமிழ்நாடு என்டிஏ பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் எளிமையா சொல்லணும்னா வெள்ளப்போவது போவது தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா இதை முடிவு பண்ண போறதுதான் இந்த தேர்தல் அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம தமிழ்நாட்டை தாய்நாட்டை காக்க எல்லோரும் திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவையை விளக்கணும் ஒன்றிய சிற்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் பேரிடர் நிவாரணம் கல்வி நிதி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய வஞ்சகத்தையும் அதை எதிர்த்து கேள்வி எழுப்பாத அடிமை அதிமுகவின் துரோகத்தையும் மக்கள் முன் தோல் உரிக்கணும் வெறுப்பை விதைச்சு வன்முறையை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வெற்றி பெறலாம்னு துடிக்கிற விதைகளை தமிழ்நாட்டுக்குள்ள விடவே கூடாது நல்லா புரிஞ்சுக்கிங்க நாம போராடுறது திமுக வெற்றிக்காக இல்ல தமிழ்நாட்டினுடைய வெற்றிக்காக பாஜகவினுடைய டப்பா என்ஜின் இன்ஜினுக்கு முன்னால தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் சூப்பர் ஃபாஸ்ட் இன்ஜின் என்றும் தலை இந்த உறுதியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய வேலை களப்பணி மட்டும்தான் இனி உங்களுடைய முழுப்பணி உங்களுடைய ஒவ்வொரு மினிட் உழைப்பும் ஒரு ஓட் கூட்டணி தொகுதி அந்த பங்கீடு எந்த தொகுதி யாருக்கு யார் வேட்பாளர் இதையெல்லாம் கவலைப்படாதீங்க நான் அது கிட்ட வெட்டுருங்க எங்க யார் நின்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளின் தலைவர் தான் இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளர் நினைச்சு வேலை பாருங்க ஒற்றுமை இல்லாம இலக்கை அடைய முடியாது அதனால தோழமை கட்சியுடைய ஒற்றுமை உணர்வோடு நாம் பணியாற்றணும் இதை பண்ணால இருநூற்றி இருபத்தி நாலு போல முழு வெற்றி நம்ம வசமாகி விடும் இங்க இருக்கிற உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நாம தேர்தல் வேலைகளை எப்போ தொடங்கிட்டோம் என்னை தினம் நீங்க செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க தினமும் எத்தனை நிகழ்ச்சிகள் எத்தனை கூட்டங்கள் எத்தனை சந்திப்புகள் எத்தனை ஆய்வுகள் ஓய்வே இல்லாமல் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் இயக்கத்தினுடைய தலைவரா நான் பொறுப்பேற்றுக்கும் போது சொன்னேன் என் சக்தியையும் மீறி நான் உழைப்பேன் என்று சொன்னேன் சொன்னபடியே உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான் மட்டும உழைக்கிறேன் இங்க மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களானாலும் சரி நிர்வாகிகளானாலும் சரி பூ இருக்கக்கூடிய நீங்களும் சரி ஓய்வு இல்லாம தான் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க இந்தியாவில் எந்த கட்சியும் இப்படி வேலை செய்யாது இப்படி நாம் உழைக்கிற காரணத்தால் தான் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நம்பர் ஒன்னா இருக்கு தொடர்ந்து வெல்ல உழைப்போம் மீண்டும் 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 வெல்வோம் வெல்வோம் ஒன்றாக நன்றி வணக்கம்